இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறது ரொம்ப விவேகமான ராசி. ஏன்னா சொந்த ஊரில் இருக்கிறது அதிகமாக பிடிக்காது. எங்கேயாவது வெளியில் போகலாம், வெளிநாட்டுக்கு போகலாம், வெளியில் போய் எங்கேயாவது சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி. இவங்களுடைய மூத்த வயதில் இருக்கிறவங்கள ரொம்ப மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு படித்தவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப மரியாதையானவங்க. சுறுசுறுப்பான மனநிலை இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ள நபராக இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. வாழ்க்கையை முற்பகுதியை விட பிற்பகுதி இவங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு, நல்ல ஒரு செல்வாக்கு பெறக்கூடிய அமைப்பு உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம். ரொம்ப அழகான தோற்றம் உடையவங்க, தாராளமான மனது உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, ரொம்ப துணிச்சல் மிக்கவங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப துணிச்சலாக தைரியமாக இறங்கக்கூடியவங்க. இவங்களுக்கு விளையாட்டில் ரொம்ப ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். புகழ்ச்சியை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. என்ன ஒன்று, இவங்களுக்கு கொஞ்சம் சுயநலம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பொது ஸ்தாபனங்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கு கொஞ்சம் உதவி செய்யக்கூடியவங்களாக அந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? வருகின்ற 7 நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் முன்னோர்களை வழிபடுறது, குருமார்களை வழிபடுறதெல்லாம் ரொம்ப நல்லது. சித்தர்களை வழிபடுறது. அதே மாதிரி உங்களுடைய குரு உங்களுக்கு முதல்ல எழுத படிக்க கற்றுக் கொடுத்த உங்களுடைய குருவை வணங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தாய் தந்தையாரை வணங்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரி, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு சேர்ந்து ராகு இணைந்திருக்கிறார். கலஸ்திரஸ்தானத்தில் குரு சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் புதன், பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் கேதும், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறது ரொம்ப யோகம் அப்படின்னே சொல்லலாம் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லை, எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். எல்லா விதத்துலேயும் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதையுமே செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு துணிச்சலோடு இறங்குவீங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏன்னா ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாட்களாக உங்களுடைய சொத்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த சொத்து பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களால ஏதாவது ஒரு விதத்தில் நன்மையோ அல்லது பெருமைப்படுற மாதிரி ஒரு நல்ல விஷயமோ இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தேவையான நேரத்தில் தேவையான உதவி உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக சரக்குகள் கையிருப்பில் இந்த காலகட்டத்தில் இருக்கும். தேவையான அளவுக்கு நல்ல ஒரு கையிருப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாகவும் நல்ல ஒரு லாபகரமான நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மேல் அதிகாரிகள் மூலியமாகவும் நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த சில வாரங்களாக பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கும். ஆனால் இந்த நாட்களில் வருகின்ற 7 நாட்களை பொறுத்தவரையிலும் குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலம், நல்ல ஒரு மகிழ்ச்சி, வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த குடும்பத்தில் கொஞ்சம் இறுக்கமான நிலை இருந்திருக்கு இல்லையா? உங்ககிட்ட மனம் விட்டு யாரும் பேசாமல், உங்ககிட்ட எதுவும் கலந்துக்காமல் அவங்களா தனிச்சையாக சில முடிவுகள்லாம் எடுத்திருப்பாங்க. ஆனால் இப்போ உங்ககிட்ட வந்து ஒவ்வொரு முடிவையும் கேட்பாங்க. உங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சு இல்லாமல் எல்லாரும் செவி சாய்ப்பாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய துணிச்சல் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய பெண்ணாக வருகின்ற நாட்களில் இந்த தனுசு ராசி பெண்கள் வலம் வர போகிறீங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சக தொண்டர்களுடைய ஆதரவும் மேலதிகாரியோட ஆதரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே இந்த தனுசு ராசி என்பர்கள் பழைய விஷயங்களை தேடி அலையக்கூடியவங்களாக இருப்பாங்க. வேதாந்தம், சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்களை கற்றுக்கிறதுல கொஞ்சம் நாட்டம் அதிகமாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி பழமையான விஷயங்களை தேடி பயணிப்பீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையும் துணிச்சலாக இறங்குவீங்க. என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் யாரை பற்றியும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் விமர்சனம் செய்ய வேண்டாம். அப்படி செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் பிரச்சனை.
தந்தையாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தைக்கிட்ட சின்ன சின்ன கருத்து பரிமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். பேசும்போதே ஒரு ஃப்ளோரில் எல்லா வார்த்தையும் பேசிடுவீங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக பேசணும். தந்தையோடைய தேவையை அறிந்து அதற்கேற்ப போல் பேசுகிறது ரொம்பவும் நல்லது. அதேமாரி பேச்சில் நிதானமாக இருக்கணும். அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பேச வேண்டாம். குறிப்பாக உங்களுடைய தந்தைக்கிட்ட பேச வேண்டாம். வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சரக்குகள் வெளியில் அனுப்பும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒன்றுக்கு ரெண்டு முறை செக் பண்ணி பார்த்துட்டு அனுப்புறது நல்லது. பெரிதாக ஏதாவது இந்த காலகட்டத்தில் முதலீடு செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முதலீடு செய்யலாம். இருந்தாலும் சக உறவுக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் செய்கிறது நல்லது. நம்பிக்கைக்குரிய நபர்கள்கிட்ட மட்டும் கலந்து ஆலோசிங்க. எல்லாருக்கிட்டையும் கலந்து ஆலோசிக்க வேணாம். அதுவே ஒரு சில இடத்துல உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். அதனால் உங்களுக்கு யார் ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட மட்டும் கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே பிறரிடம் பேசும்போது ரொம்ப நிதானம் இந்த காலகட்டத்தில் இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு தேவை. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அவசரமாக பேசிடுவீங்க. அதே நேரத்தில் கூடவே கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளையும் இந்த காலகட்டத்தில் இந்த பூராடம் நட்சத்திரக்காரங்க பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகும். கொஞ்சம் பரபரப்பு, சின்ன சின்ன அவதூறுகள் இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சில் ரொம்ப நிதானமாக இருக்கணும். மற்றபடி உங்களுடைய பணியாற்றுற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கட்சியில் இருக்கிறவங்க கட்சி மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். சக தொண்டர்கள் மத்தியிலையும் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. முக்கிய பொறுப்புலாம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள், வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதில் ஒரு புத்துணர்ச்சி அதிகரிக்கும். உங்களுடைய தோற்றத்திலே ஒரு புது பொலிவு இருக்கும். சிலர்கிட்டலாம் நெடு நாட்களாக நீங்கள் பேசாமல் கூட இருந்திருப்பீங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க மூலிமா ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க போகிறீங்க. நீண்ட நாள் உங்களை விட்டு பிரிந்த உறவுகள் உங்களை தேடி வரப்போகுது. அலுவலக ரீதியாக எங்கேயாவது வெளியில் பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வேலையை கரெக்டாக நீங்கள் திட்டமிட்டு செய்தீங்க அப்படின்னாவே வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா சித்தர்களை வழிபட்டுட்டு வாங்க. சித்தரை மனமுருக வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மனோதைரியம் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஏன்னா குருவோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் சித்தர்களை வழிபடுங்க. ஏன்னா முன்னோர் சாபம் உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். அதனால் நீங்கள் சித்தரை வழிபாடுகளை செய்யறது நல்லது. சித்தரை வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு எந்த சித்தரை வணங்குறது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி வருகின்ற நாட்களில் வியாழன் வெள்ளியெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.